நம்ம சேலத்தில் பாரு மக்களே, நாலு புரோட்டா 30 ரூபாய்க்கு தராங்க, நாலு சப்பாத்தி 30 ரூபா, நாலு தோசை 30 ரூபா, நாலு இட்லி 30 ரூபா. அந்த கடையோட அட்ரஸ் வேணுமா ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க, அட்ரஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இவர் ஒரு மகா பிறப்புங்க. தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு நாலு புரோட்டா 30 ரூபா, நாலு சப்பாத்தி 30 ரூபா, நாலு இட்லி 30 ரூபா, நாலு தோசை 30 ரூபா. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க.
வாங்க மக்களே, தாம்பரேஸ்வரோட சேலம் கொல்லாடி பைபாஸ்லேருந்து நெத்திமேடு போகிறோம்ல, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ஆர்கே மகிழினி கல்மீன் கடைக்கு தான் வந்துடும் மக்களே. நாலு புரோட்டா 30 ரூபாய்க்கு தராங்களோ, கூட்டமான கூட்டம் வருது. கம்மி பட்ஜெட்டில் சாப்பிட்றீங்களா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்காங்க மக்களே.
நம்ம சேலத்தில் பாரு மக்களே, நாலு தோசை 30 ரூபாய்க்கு தராங்க பாரு மக்களே. எவ்வளோ பெரிய தோசைக்கு ஒரு தோசை 7000 ரூபா கணக்கு தான் வருது பாரு மக்களே. உண்மையிலேயே அந்த ஓனர் எனக்கு தங்கமான மனசு, அவர் ஒரு மகா பிறப்புங்க. அந்த கடையோட அட்ரஸ் வேணுமா ஒரு ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிட்டு வாங்க, அட்ரஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. பாரு மக்களே, நானும் தோசை தான் வாங்கினேன். அதுக்கு சட்னி சிக்கன் குழம்போட தராங்க. மீன் குழம்பு வாங்கிக்கலாமா. தோசையெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாரு மக்களே, வேற லெவலு. நம்ம சேலத்தில் பாரு மக்களே, நாலு புரோட்டா வெறும் 30 ரூபாய்க்கே தராங்க பாரு மக்களே. கம்மி பட்ஜெட்டில் சாப்பிட்றீங்க கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கடையோட அட்ரஸ் வேணுமா ஒரு ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க மக்களே. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நானும் புரோட்டா தான் வாங்கினேன் பாரு மக்களே. புரோட்டாலாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாரு மக்களே. சிக்கன் குழம்பு வாங்கிக்கலாமா, மீன் குழம்பு வாங்கிக்கலாம் சட்னியோட. சிக்கன் குழம்புலாம் அவ்வளோ அருமையாக இருக்குது பாரு மக்களே. வேலை பாரு மக்களே, நானும் சப்பாத்தி தான் வாங்கினேன். சப்பாத்திலாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாரு மக்களே. வேற லெவலு.